சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் வளமான செம்ம குவாலிட்டியில் நல்ல லைனேஜில் இருக்கக்கூடிய அற்புதமான HF மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த மாடு யாருக்கெல்லாம் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா, ஒரு பண்ணையாளர்களுக்கு ரொம்ப அற்புதமான மாடாக இருக்குங்க. நல்ல லைனேஜில் நல்ல குவாலிட்டியில் HF மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு 100% பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், இது விவசாயி வீட்டு மாடுங்க. அவங்க வீட்டு மாட்டை வளர்த்தி அவங்களே சேல்ஸ் பண்ணுறாங்க. வியாபாரி மாடு கிடையாதுன்றதை முன்னாடியே தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 6 பல்லு தலையீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடு, மொட்டை டைப் மாடு, HFல சரியான நிறத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. Black and white இரண்டுமே கரெக்டான சீராக இருக்கக்கூடிய மாடு, நல்ல லைனேஜில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே அதிகபட்ச கறவை திறன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ்பெக்டட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 20+ கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு பாருங்கள், மாட்டோட மடி பாருங்கள். அந்த தொப்புள் கொடியிலிருந்து அரை வரைக்கும் மடி எடுத்திருக்கு. இந்த மடி இன்னமும் பெருசாகி தான் இன்னமும் மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு நல்லா மடி எடுத்தால் இன்னும் நல்லா கண்ணு ஏறுங்க, சரியான மடி வைக்கும். தலைச்சனுக்கே 20+ கறவை கறக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு இன்னும் கூடுதலான கறவை எடுத்துக்கலாம். நல்ல ஊக்கமான HF மாடு, வீட்டு வளர்ப்பு முறையில் இருந்த மாடுங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த காரமடை அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க. மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடையில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நேரடியாக மாட்டு ஓனரோட நம்பர் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 1,05,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்குது. லைனேஜ் மாடு தான். குணத்தை பற்றிலாம் நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. நேரடியாக எது வந்தாலும் அவரை கால் பண்ணி பேசியோ இல்லை நீங்கள் வந்து இல்லை நேரில் போய் பார்த்தோ மாட்டோட டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.